இந்திய ரயில்வே தேர்வு, the railway exam the first time எழுத போகிறவங்க, ஃபஸ்ட் டைம் ரயில்வே தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கிற தேர்வுகளுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரயில்வே தேர்வு முதல் முறை எழுத வரக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை எழுதியிருப்பாங்க. ஆனால் ரயில்வே தேர்வுல இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுதிருப்பாங்க. சில பேர் இப்போ தான் தேர்வுனாவே ரயில்வே தேர்வு தான் நான் ஃபஸ்ட்டு எழுத வரேன் அப்படிங்கிறது சில பேர் இருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் டைம் எழுத வரக்கூடிய ஈஸியாக இந்த ரயில்வே தேர்வை கிராக் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இப்போ பொதுவாக ரயில்வே தேர்வுகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக 4 பாடங்களில் தான் மெஜாரிட்டி நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். என்னென்ன பார்த்தீங்கன்னா, aptitude, reasoning, general science, GK current affairs. இதை நல்லா பண்ண டிஎன்பிஎஸ்சி, டிஎன்எஸ்சி படிச்சவங்க பார்த்தீங்கன்னா அதில் ஆப்டிடியூட், ரீசனிங் இருக்குது. ஆனால் லைட்டாக தான் இருக்கும் ரீசனிங். ஆனால் இங்கே ஆர்ஆர்பி வரும்போது இன்னும் அந்த ரீசனிங் கொஸ்டினுடைய குவாலிட்டி லெவல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது இன்னும் நம்ம நல்லாவே ஸ்ட்ராங்காக படிச்சோம். அதே போல் டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் அங்கே கம்மியாக தான் கேட்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஜென்ரல் சயின்ஸ் கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. அதே போல் ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. இப்போ அனௌன்ஸ்மெண்ட் இருக்கக்கூடிய RRB, NTPC, JE, ALP, technicians, RPF exam இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாம் டேட் மட்டும் தான் இன்னும் ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய தேர்வு படிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ எல்லாமே இதே இந்த 4-5 வகை தேர்வுகள் குரூப் டி வரப்போகுது. எல்லாமே இந்த 4 சப்ஜெக்ட் தான். இந்த வினாத்தாள் அமைப்பு முறை மட்டும்தான் மாறும். அதாவது சில எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அந்த ரீசனிங் 20 கொஸ்டின் கேட்பாங்க, 25 கொஸ்டின் கேட்பாங்க. சில ஜெனரல் சயின்ஸ் கம்மியாக கேட்பாங்க, சில 25-30 கொஸ்டின் கேட்பாங்க. ஜிகே சில தேர்வுகள் அதிகமாக கேட்பாங்க. அப்போ அந்த வினாத்தாள்கள் அந்த எண்ணிக்கை மட்டும்தான் மாறினே ஒழிய வினாத்தாள் அமைப்பு முறை இந்த 4 சப்ஜெக்ட் கண்டிப்பாக இருக்கும். என்னென்னது? Aptitude, reasoning, general science, GK and current affairs. Main அந்த ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் யார் நல்லா நாலேஜ் அப்டேட் பண்றோமோ இன்னும் நல்லா மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் டைம் படிக்கக்கூடிய தேர்வர்கள் அபிஷியல் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணாம கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணி படிங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த எக்ஸாம் மட்டும் ஒரு புதுசாக அந்த எக்ஸாம் டேட் அன்னைக்கு ஒரு மனநிலை வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நாங்கள் டிரான்ஸ்லேஷன், தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நம்ம எஸ்சிஆர்டி புக்கை நீங்கள் படிச்சாலும் என்சிஆர்டி புக்கை படிச்சாலும் அந்த தமிழுடைய மொழிபெயர்ப்பு நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த கொஷினுடைய மொழிபெயர்ப்பு பார்க்கும்போது இங்கிலீஷ் நல்லா தான் இருக்கும், தமிழில் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்போ அதை நம்ம அந்த ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்க மாட்டோம், அந்த மொழிபெயர்ப்பு வித்தியாசமா இருக்கும். அப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அந்த கொஸ்டினோட தமிழ் மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கு, எப்படி ஆப்ஷன்லாம் வச்சிருக்காங்க, அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கு, அந்த மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்வது தான் நமக்கு டைம் தேவைப்படுது. அப்போ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி படிக்கணும், அந்த கொஸ்டின் எப்படி படிக்கணும், எப்படிலாம் அந்த தமிழ் மொழிபெயர்ப்பு கேட்குறாங்க அப்படி ஒரு ஐடியா கிடைச்சிடும். அதை நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சாவே கிட்டத்தட்ட நீங்க ஆர்ஆர்பி ஸ்ட்ராங்கா படிக்குது, அது உங்களுக்கு வழிகாட்டி விட்டுரும்.
அப்புறம் நீங்கள் என்னென்ன புக்ஸ் சிலபஸ் வைஸ் படிக்க ஆரம்பிச்சு எல்லாரும் நல்லா படித்தாலும் படித்ததுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். பக்காவாக அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னொன்று, இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்கு. 3 கொஸ்டின் நீங்கள் ராங்காக பண்ணீங்கன்னா ஒரு மார்க் குறையும். அப்போ ஒரு 100 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 80 கொஸ்டின் எனக்கு பெர்ஃபெக்டாக தெரியும் அப்படின்னா அதை மட்டும் வந்துட்டேன்னா கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைச்சிடும். இல்லை சார், எது சார் அந்த கொஸ்டின் போய் விட நான் அந்த 20 கொஸ்டின் நான் அடிப்பேன், அது எனக்கு கரெக்டாக தெரியாது, அந்த இதுவா அதுவா அப்படி குழப்பமா இருக்கும். அந்த 20 கொஸ்டின் அதை நீங்கள் அடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ராங் ஆகிற பட்சத்தில் நமக்கு எவ்வளோ மார்க் கம்மியாகும் பார்த்து ஒரு 7 மார்க் கம்மியாகும், அப்போ 73 ஆகும். நிறைய கொஸ்டின் ராங் பண்ணுறப்ப இன்னும் மார்க் கம்மியாகும் நார்மலைஸ் பண்ணுறப்ப. இப்போ நம்ம 80 கொஸ்டின் அடிச்சு 80 கொஸ்டின் கரெக்டாக இருக்கு அப்படின்னா 80 விட மார்க் அதிகமாக வரும். அப்போ ஆர்ஆர்பி தேர்வுகளை நெகட்டிவ் மார்க் இருப்பதால நம்ம எவ்வளவு கொஸ்டின் கரெக்டாக அடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, குறிப்பிட்ட டைம்குள்ள குழப்பமான கொஸ்டின் உங்க டயத்தை வேஸ்ட் பண்றதை காட்டிலும் தெரிஞ்ச பக்காவா தெரிஞ்ச கொஸ்டின் எனக்கு 80 கொஸ்டின் எனக்கு பக்காவா தெரியும் சார், பிசு இல்லாம தெரியும், அக்யூரேட்டா தெரியும் அப்படின்னா அந்த 80 கொஸ்டின் கண்டிப்பா படிச்சுவாங்க. கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் நமக்கு வேலை கிடைச்சிடும், அந்த ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ முதல் டைம் படிக்கக்கூடிய தேர்வர்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்லா ஸ்ட்ராங்கா திரும்ப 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 படிங்க. அதோட மொழிபெயர்ப்பை பாருங்க எப்படி இருக்கு. தமிழ் மொழி தேர்வு முக்கியமாக நான் சொல்றேன். அங்கே போனேன் சார் தமிழ் மொழிபெயர்ப்பு வித்தியாசமாக யோசிக்கக்கூடாது. நல்லா அந்த மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கு, அந்த இங்கிலீஷ் எப்படி இருக்கு, அதை நல்லா கவனிச்சுக்கோங்க டைம். அடுத்து சிலபஸ் பாருங்க, புக்ஸ் நல்லா படிங்க. இன்னும் இப்போ கூட எஸ்சிஆர்டி புக்கு அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. நமக்கு வந்து பொதுவாக சயின்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ள என்னென்ன எந்த புக்கை படிக்கிறோம் அது சிபிஎஸ்சி இருக்கிறது என்சிஆர்டி எல்லாம் கண்டென்ட் சேமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? இந்த சின்ன சின்ன வேரியேஷன் எடுத்துக்காட்டாக சயின்ஸ் ஜென்ரல் சயின்ஸ் போகும்போது லைட் பாடம் இருக்குன்னா சின்ன சின்ன கண்டென்ட் கொஞ்சம் கூடலாம் குறையலாம். நீங்க சிலபஸ் பொறுத்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது ஐடியா கிடைச்சது. அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எந்தெந்த பாட புத்தகங்கள்லாம் அதை நீங்க அனலைசிஸ் பண்ணும்போது ஈஸியாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் படிங்க, புக்ஸ் நல்லா படிங்க, படிச்சதை ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் சிபிடி மெத்தட் ஆன்லைனில் புக் டெஸ்ட் அப்ளை பண்ணி பாருங்க, இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள எப்படி பண்றோம் அப்படிங்கிறது. இது தொடர்ந்து நீங்க ஸ்ட்ராங்கா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முதல் முயற்சியிலேயே அதிக மதிப்பெண்ணோட இந்திய ரயில்வே வேலையை நம்ம வந்து வாங்க முடியும். தமிழர்கள் அதிகமாக வைராக்கியத்தோடு வெறித்தனமா படிங்க. இன்னும் நிறைய ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இப்போ தேர்வு வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து அதை எப்படி வரும் தெரியாது. ஒரே ஆண்டுல ஆர்ஆர்பி இத்தனை தேர்வுகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து தேர்வுகளும் நம்ம வெற்றி பெற முடியும். அது கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணாம கரெக்டாக பக்காவாக ஸ்கெடியூல் போட்டு பிளான் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட் எந்த ஒரு பாடத்தையும் ஸ்கிப் பண்ணாம தெளிவாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த முயற்சியிலேயே இந்த 2024 2025ஆம் ஆண்டிலேயே நாம் அதுக்கான பணி உறுதியான பணி வாய்ப்பை நாம் பெற்றுவிட முடியும். ஓகேங்களா? ஆர்ஆர்பிக்கும் நம்ம டெஸ்ட் சீரிஸ் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது subject wise general science, aptitude, reasoning, GK and current affairs இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கான அப்டேட்டும் நம்ம Tamil IAS academy YouTube channel, Telegram channel வந்து அப்டேட் பண்ணுவோம். Okay, thank you.